அன்பான நேயர்களே, hajrath ஸ்பாடிஃபை சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். hajrath அவர்களின் இறை வணக்கம் புத்தகம் பதினொன்றாம் பகுதிக்கு உங்களை வரவேற்கிறோம். வளர்க்கும் வழி. தொழுகைக்கு புறச்செயல்கள் முக்கியமானவை என்பது எல்லாரும் ஏற்றுக்கொள்ளும் செய்தி. அவற்றிற்கு கொடுக்கப்படுகிற அதே முக்கியத்துவம் அகச்செயல்களுக்கும் அளிக்கப்பட்டிருக்கிறது எனும் உண்மையை ஆரம்பத்திலிருந்தே எடுத்து கூறி வந்திருக்கிறேன். மேலெழுந்தவாறாக பார்க்கும்போது இந்த கருத்தில் எந்த தவறும் இருப்பதாக தெரியவில்லை. ஆனால் தொழுகையின் நோக்கத்தையும் அதற்கான சட்டங்களின் உட்பொருளையும் உற்று பார்க்கும்போது புறச்செயலை விட அகச்செயலுக்கு பெரிதும் முக்கியத்துவம் உண்டு என்பதை எவரும் மறுக்க முடியாது என்பதை நம்மால் உணர முடிகிறது. புறச்செயல்கள் இல்லையே என்றால் தொழுகை நிறைவேறாது என்பது முற்றிலும் உண்மைதான் என்றாலும் வரவேற்கத்தகுந்த அகச்செயல்கள், மனப்பண்புகள் இல்லையெனில் நிறைவேற்றப்படும் தொழுகையில் உயிர் துடிப்பு இருக்காது. எனவேதான் இறைவணக்கம் பற்றிய இந்த நூலில் புறச்செயல்களை விளக்குவதற்கு முன்னர் அகச்செயல்களுக்கு விரிவுரை கொடுத்து கொண்டிருக்கிறேன். இந்த பண்புகள் எல்லாம் ஒரு மனிதனின் தொழுகையில் முறைப்படி அமைந்துவிட்டால் அவன் தொழுகையை மிகச்சிறந்த செயல் என்றும் பெரும் பயன் தரக்கூடியது என்றும் சொல்லலாம். இப்படி தொழுகிற மனிதனை கடமையை முறைப்படி நிறைவேற்றுகிறவன் என்றும் கற்பனைக்கும் எட்டாத நற்பயன்களை எல்லாம் அடையும் பேறு பெற்றவன் என்றும் குறிப்பிடலாம். ஆனால் இவ்வாறு தொழுகிறவர்கள் ஆரம்பத்தில் நான் குறிப்பிட்டபடி மிகச் சிலர் என்பதையும் நீங்கள் மறந்துவிடக்கூடாது. மக்களில் பெரும்பாலோர் இந்த நிலைமைக்கு உயராதவர்கள். அவர்களின் தொழுகையில் உள்ளத்துப் பண்புகள் மட்டுமன்றி புறச்செயல்களும் குறைபாடுள்ளவையாகவே இருக்கின்றன. எனவே பெரும்பாலோராகிய அவர்கள் தம் குறைகளை நீக்கிவிட்டு உயர்ந்த பண்புகளை வளர்த்துக் கொள்வது எப்படி என்பதை ஆராய வேண்டிய அவசியம் நமக்கு ஏற்படுகிறது. மேலே இடம்பெற்ற ஆறு பண்புகளில் மிக முக்கியமான இடத்திற்கு வருவது முழுக்க கவனம் செலுத்துகிற மனப்பக்குவம். கவனம் எனும் இந்த பண்பு இல்லை என்றால் மற்ற பண்புகள் தோன்றுவதற்குரிய பாதை அடைபட்டு போகும். இந்த ஒரே ஒரு பண்பை நன்கு வளர்த்து கொண்டால் மற்ற பண்புகள் அனைத்தும் தாமாகவே வளர்வதற்குரிய வாய்ப்பு தோன்றுகிறது. இங்கே நீங்கள் ஓர் உணமையை தெளிவுபட தெரிந்து கொள்ள வேண்டும். கவனம் எனும் பண்பு இறை வணக்கத்துக்கு ஆணி வேர் போன்றதுதான் என்றாலும் இந்த பண்பு இறைவணக்கத்திற்கு மட்டும்தான் தேவை என்றோ, அன்றாட வாழ்வில் நீங்கள் செய்கிற வேறு காரியங்களுக்கு கவனம் தேவை இல்லை என்றோ நினைப்பது தவறு. கவனம் இல்லாமல் உங்களால் எந்த காரியத்தையும் முழுமையாகச் செய்ய முடியாது.
ஏற்கனவே விளக்கப்பட்டிருக்கும் இந்த உண்மையை உங்கள் நினைவுக்கு கொண்டு வருகிறேன். மனப்பண்புகளை எப்படி வளர்த்துக் கொள்வது எனும் பிரச்சனையை எதிரில் எடுத்து வைத்துக் கொண்டிருக்கும் உங்களுக்கு ஏற்கனவே நான் விளக்கிக் கூறிய செய்திகளையெல்லாம் நினைவுக்கு கொண்டு வர வேண்டிய அவசியம் ஏற்படுகிறது. முதற்பணபு பற்றிய விளக்கத்தில் மனிதனின் குணங்கள் எப்படி தோன்றுகின்றன என்பதை நான் குறிப்பிட்டிருக்கிறேன். அங்கே கொடுக்கப்பட்ட விளக்கம் கவனம் எனும் முதற்பண்புக்கு மட்டுமன்றி அனைத்து பண்புகளுக்கும் பொருந்தும் என்பதை உங்களுக்கு சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். எந்த பண்பையும் வளர்க்க முற்படுவதற்கு முன்னர் அது எப்படி தோன்றிற்று என்று புரிந்து கொள்ள வேண்டும். காரணத்தை தெரிந்து கொள்ளாமல் காரியத்துக்கு பரிகாரம் தேடுவதில் அர்த்தமே கிடையாது. எனவே மனப்பண்புகளை வளர்த்து கொள்ளும் வழியில் நாம் மேற்கொள்ள வேண்டிய முதற் காரியம் அவற்றிற்குரிய காரணங்களைக் கண்டு பிடிப்பதாகும். காரணம் கண்டுகொள்ளப்பட்டால் காரியத்தை மிக எளிதாக உருவாக்கிவிடலாம். கவனம் கவனம் எனும் பண்பு அக்கறையினாலும் ஆசையினாலும் தோன்றுகிறது. ஒரு காரியத்தில் உங்களுக்கு அக்கறையும் ஆசையும் ஏற்பட்டுவிட்டால் அந்த காரியத்தில் கவனத்துக்கு காத்திருக்க வேண்டியதில்லை. அது தானாகவே அங்கு வந்துவிடும். ஏனெனில் மனிதனின் மனம் ஆசையை தொடர்ந்து செல்லும் இயல்பு படைத்தது. எனவே ஒரு காரியத்தில் உங்களுக்கு ஆசையும் அக்கறையும் தோன்றிவிட்டால் நீங்கள் விரும்பினாலும் இல்லாவிட்டாலும் அந்த காரியத்தில் நிச்சயமாக உங்களுக்கு கவனம் ஏற்பட்டுவிடும். ஒரு மனிதனின் தொழுகையில் கவனம் காணப்படவில்லை என்றால் கவனம் எனும் பண்பு அழிந்துவிட்டது என்று சொல்ல முடியாது. தொழுகைக்கு மாறான வேறு ஏதோ ஒன்றில் அவன் அக்கறை வைத்திருப்பதால் கவனம் எனும் பண்பு அங்கே சென்றுவிட்டது என்றுதான் சொல்ல வேண்டும். அவன் தொழுது கொண்டிருப்பது போல் தோன்றினாலும் அவன் கவனம் முழுவதும் வேறு காரியம் ஒன்றில் லயித்து நிற்கிறது. தொழுகையை விட்டு விலகிச் சென்ற கவனம் மற்றொரு காரியத்தில் நிலைத்து நிற்பதற்கு அவன் அந்த காரியத்தில் வைத்திருக்கும் அக்கறைதான் காரணம். எனவே உங்கள் தொழுகையில் முழு கவனம் எனும் பண்பு பரவி நிற்க வேண்டுமென்றால் தொழுகையின் புறச் செயல்களிலும் அகச் செயல்களிலும் அக்கறை செலுத்துங்கள். தொழுகையினால் கிடைக்கவிருக்கிற நன்மைகளை ஓரளவேனும் நீங்கள் உணர்ந்து கொண்டால் தொழுகையில் உங்களுக்கு அக்கறை பிறந்துவிடும். கவனம் எனும் சிறந்த பண்பை வளர்த்துக் கொள்வதற்கு இதைவிட உயர்ந்த வழி வேறு எதுவும் கிடையாது. பொறுப்பும் உற்சாகமும் எல்லா காரியங்களிலும் எல்லாருக்கும் தோன்றுவதில்லை. நீங்கள் செய்ய முற்பட்டிருக்கும் வேலை அதன் நோக்கத்தையும் பயனையும் தெரிந்து கொள்ளாத போது உற்சாகமும் அக்கறையும் இல்லாத வெற்று காரியமாக அமைந்துவிடும். இதனால் அந்த வேலை உங்கள் கவனத்தை பெறுகிற வாய்ப்பை இழக்கிறது. தொழுகையின் நோக்கத்தையும் நன்மையையும் நீங்கள் உணர்ந்து கொள்ளவில்லை என்றால் உங்கள் தொழுகையில் உங்களுக்கு கவனம் ஏற்படுகிற வாய்ப்பு அழிந்து போய்விடும். எனவே உங்கள் நம்பிக்கையை வலிமைப்படுத்திக் கொள்ளுங்கள். உலகத்து இன்பங்களை விட ஆத்மீகத் துறையில் கிடைக்கும் இன்பங்கள் மிகச் சிறந்தவை, நிரந்தரமானவை என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். அவற்றை அடைவதற்கு இறை வணக்கம் பெரும் துணை செய்கிறது என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள்.
தொழுகை எனபது மறுமைக்கு மட்டுமல்லாமல் இம்மையின் வாழ்வுக்கும் மிகப்பெரும் உதவி செய்கிறது என்பதை சந்தேகத்திற்கு சிறிதும் இடமில்லாதபடி தெரிந்து கொள்ளுங்கள். உங்களுக்கு இத்தகைய அறிவும் நம்பிக்கையும் ஏற்பட்டுவிட்டால் உங்கள் தொழுகையில் முழுக்க வனம் பரவுவதை எவரும் தடுக்க முடியாது. அப்போது உங்கள் தொழுகை அக்கறையும் ஆசையும் நிறைந்ததொரு செயலாக மாறிவிடும். அக்கறையும் ஆசையும் உங்கள் அனுமதி இல்லாமலே கவனத்தை அழைத்து வந்துவிடும். இப்படிப்பட்ட அக்கறையும் ஆசையும் இம்மையைப் பற்றியும் மறுமையைப் பற்றியும் நன்கு தெரிந்து கொள்வதால் தோன்றுகின்றன என்பதை தெரிந்து கொண்டோம். எனவே மீண்டும் கூறுகிறேன், உங்கள் நம்பிக்கையை வலிமைப்படுத்திக் கொள்ளுங்கள். இம்மை மறுமை பற்றி நீங்கள் தெரிந்து கொள்வதால் தோன்றுகிற இந்த நம்பிக்கைக்கு ஈமான் என்றோ யகீன் என்றோ பெயர் கொடுக்கப்பட்டால் அதை மறுத்து பேசுகிறவர்களில் நானும் ஒருவனாக இருக்க மாட்டேன். எனவே ஒரு மனிதன் இறை வணக்கத்தில் ஈடுபடும்போது அவனுக்கு ஆழ்ந்த கவனம் ஏற்படவில்லை என்றால் அதற்கு அவன் மனத்தில் இருக்கும் அவநம்பிக்கை ஒன்றை தவிர்த்து வேறு எந்த காரணமும் இருக்க முடியாது. நான் தொழும்போது என் கவனம் தொழுகையிலிருந்து நழுவிச் சென்று விடுகிறது என்று கூறுகிற மனிதனை பார்த்து, உனக்கு தொழுகையில் அக்கறையும் ஆசையும் கிடையாது, இது உன்னுடைய உள்மனத்தில் இருக்கும் அவநம்பிக்கையை காட்டுகிறது என்று நீங்கள் குற்றம் சாட்டினால் உங்கள் குற்றச்சாட்டுக்கு நான் சாட்சி சொல்ல தயாராக இருக்கிறேன். மறுபடியும் கூறுகிறேன், உங்கள் சக்தி முழுவதையும் செலவிட்டு உங்கள் ஈமானை வலிமைப்படுத்திக் கொள்ளுங்கள். அவநம்பிக்கை, குழப்பம், உறுதியின்மை முதலிய தீய குணங்களை வேரோடு பிடுங்கி எறியுங்கள். தெளிவு எனும் இந்த பண்புக்கு முழுக்க வனம்தான் காரணம் என்று ஏற்கனவே நான் குறிப்பிட்டிருக்கிறேன். தெளிவு தோன்றுவதற்கு கவனத்துக்கு அடுத்தபடியாக தொழுகையின் புறச்செயல்களிலும் மனச் செயல்களிலும் ஆழ்ந்து பதிந்து கிடக்கிற உண்மைகளை தெரிந்து கொள்ளும் வழியில் சிந்தனையை செலுத்துவதும் காரணமாக அமைகிறது. கவனம் எனும் பண்பை நன்கு வளர்த்து கொண்டால் இத்தகைய சிந்தனை தோன்றுவதற்கு போதுமான வாய்ப்பு உண்டு. கவனத்தை தோற்றுவித்துக் கொள்வதற்கு நீங்கள் செய்யும் முயற்சி சிந்தனையையும் அதிலிருந்து உருவாகிற தெளிவையும் மலரச் செய்துவிடும். எனவே தொழுகையிலிருந்து உங்கள் எண்ணத்தை தம் பக்கம் திருப்புகிற அனைத்தையும் தற்காலிகமாக வேனும் ஒதுக்கித் தள்ளுங்கள். இறைவன் மீது அன்பும் இறைவணக்கத்தின் மீது அக்கறையும் தோன்றுவதற்குரிய எல்லாவிதமான முயற்சிகளையும் மேற்கொள்ளுங்கள். இந்த அன்பும் அக்கறையும் இல்லாவிட்டால் இறைவணக்கத்தில் உங்களுக்கு கவனமும் தோன்றாது, தெளிவும் பிறக்காது. இறைவன் மீது உங்களுக்கு கனத்தத அன்பு ஏற்பட்டுவிட்டால் உங்கள் கவனம் தொழுகையை தவிர்த்து வேறு எதிலும் செல்லாதபடி அந்த அன்பு உங்களுக்கு பாதுகாப்பு அளிக்கும். இதனால்தான் இறை அன்பு இல்லாதவர்கள் ஒருவேளை தொழுகையை கூட முழு கவனத்துடன் நிறைவேற்ற இயலாத நிலையில் தவித்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களால் ஒரு ரக் அத் தொழுகையை கூட கவனத்துடனும் தெளிவுடனும் நிறைவேற்ற முடியாது. கண்ணியம் தொழுகைக்குச் சிறப்பு சேர்க்கும் பண்புகளில் இது மூன்றாவதாக இடம்பெறுகிறது.
முந்திய இரண்டு பண்புகளுக்கும் இது முக்கியத்துவத்தில் தாழ்ந்ததல்ல என்பது உண்மைதான். என்றாலும் இந்த பண்புக்கு முந்திய இரண்டு பணிவுகளும் காரணங்களாக அமைந்திருக்கின்றன. இதனால் அவை முழு வலிமையுடன் தோன்றும் இடங்களிலெல்லாம் கண்ணியம் எனும் பண்பை நாம் எதிர்பார்க்கலாம். கவனத்தினால் தெளிவும் தெளிவினால் கண்ணியமும் தோன்றுகின்றன என்பது ஆதாரம் காட்டி நிரூபிக்க வேண்டிய செய்தியல்ல. இதை பற்றி ஏற்கனவே நானும் குறிப்பிட்டிருக்கிறேன். ஆனால் சில சூழல்களில் கவனமும் தெளிவும் கண்ணியத்தை தோற்றுவிக்க தவறிவிடுகின்றன. வனத்திலிருந்து வழி தவறி ஊருக்குள் வந்துவிட்ட வேங்கையின் நெருப்புக் கண்கள் சிறிதும் ஆட்டமில்லாமல் தன்னை பார்த்து கொண்டிருக்கின்றன என்பதை கவனித்து வேங்கையைப் பற்றியும் அதனால் தனக்கு ஏற்படப் போகிற ஆபத்தை பற்றியும் தெரிந்து கொண்ட ஒருவனை உதாரணத்திற்கு எடுத்துக்கொள்ளலாம். அவன் அந்த வேங்கைக்கு எதிரில் திகைத்து நிற்பானே தவிர இதற்கு அவன் கண்ணியம் கொடுப்பதில்லை. எனவே கண்ணியம் எனும் இந்த பண்பை வளர்த்துக் கொள்ள வேண்டிய அவசியம் ஏற்படுகிறது. அது தானாகவே தோன்றிவிடும் என்று நினைத்தால் அது எல்லா இடங்களுக்கும் பொருந்தாது. இந்த பண்பை இரண்டு விதமான அறிவுகளை துணை கொண்டு நிச்சயமாக வளர்த்துக் கொள்ளலாம். ஒன்று இறைவனை பற்றிய அறிவு, மற்றொன்று உங்களை பற்றிய அறிவு. உங்கள் மனத்தில் இறைவன் மீது கண்ணியம் தோன்றுவதற்கு இந்த இரண்டு வித அறிவுகளும் தேவைப்படுகின்றன. ஆக்கலையும் அழித்தலையும் தன் தன்மைகளாகக் கொண்ட இறைவன் ஆக்கப்பட்ட அனைத்துக்கும் மட்டுமல்லாமல் இதுவரை ஆக்கப்படாத எல்லாவற்றுக்கும் yajemaan, அழிக்கப்பட்டவை அனைத்தையும் மட்டுமன்றி இனிமேல் அழிக்கப்படப்படவிருக்கிற எல்லாவற்றையும் இரண்டாம் தடவையாக ஆற்றல் மிக்கவன். வாணனைக்கும் வரையறைக்கும் அப்பாற்பட்ட அவன மனிதனின் அளவுகோலுக்குத் தள்ளி நிற்பவன். ஆக்கும். இப்படி தொடர்ந்து சிந்தனை செய்து இறைவனை பற்றிய அறிவை வளர்த்துக் கொள்ளுங்கள். இது முதல் அறிவு. அப்புறம் உங்கள் நிலைமையை பற்றி தெரிந்து கொள்ளுங்கள். உங்கள் பலவீனத்தையும் நிலை கொள்ளாமல் தடுமாறியலைகிற உங்கள் மனநிலையையும் நினைத்துப் பாருங்கள். இறைவனால் ஆக்கப்பட்ட பன்னூறு கோடி படைப்புகளில் நீங்களும் ஒருவர். அவனுக்கு நீங்கள் ஓர் அடிமை மட்டுமல்ல, அவன் உங்களுக்கு விதித்த கடமைகளை நிறைவேற்றியே தீர வேண்டிய நிலையில் இருக்கிற ஒரு கைதியுமாகும். அவன் கட்டளையை மீறுகிற துணிவும் உரிமையும் உங்களுக்கு கிடையாது. அண்ட சராசரம் முழுவதையும் ஆண்டு கொண்டிருக்கிற அவனுடைய அதிகாரத்திற்குட்பட்டு வாழ வேண்டிய நிலையில் நீங்கள் இருக்கிறீர்கள். இப்படிப்பட்ட சிந்தனையினால் உங்களுக்கு கிடைப்பது இரண்டாம் அறிவு. இந்த இரண்டு அறிவுகளும் ஒன்றுபட்டு இயங்கும் போது அங்கே பணிவு, பயபக்தி முதலிய உயர்ந்த பண்புகள் உருவெடுக்கின்றன. இந்த பண்புகள் எல்லாம் உங்கள் தொழுகையில் கலந்து நிற்க வேண்டும் என்பதற்காகவே கண்ணியம் எனும் இந்த மூன்றாம் பண்பை நான் வலியுறுத்தி கூறுகிறேன். இதோடு பதினொன்றாம் நிறைவு பெறுகிறது. இறை வணக்கம். அடுத்த பகுதியில் கேட்கலாம். நன்றி. வஸ்ஸலாம்.